எல்லாத்தையும் சொல்லி நான் எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னும் கொஞ்சம் பேக்.
ஆஹ் இந்த படம் கண்டிப்பாக முதல்ல கஷ்டத்தை தான் சொல்லணும். டைரக்டர் வந்து கஷ்டத்தை சொல்லணும்னு சிரிப்பு வருது. இல்லை, நான் புதிய கதை வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சார் டைரக்டர் வருவார். ஒரு பத்து நாள் அவரும் வேலை செஞ்சார் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஜெயண்ண படத்தில். அப்போ சும்மா அப்படி பேசிட்டு இருக்கும்போது, தம்பி விஜய் சார் நல்லா இருக்கும்லடா அது அப்படிம்பாரு. சீரியஸாக விஜய் சார்கிட்ட சொல்லி அவர் கதையை கேட்டு, ஓகே நான் பண்ணுறேண்ணா, செம்ம பண்ணிடலாம் அப்படின்னாரு. அப்புறம் டைரக்டர் மீட் பண்ணார். ஓகே நான் பண்ணுறேன்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் யாராவது ஒருத்தவங்க வருவாங்கல்ல, அது வந்து அதோட அங் அந்த படத்தில் புதிய கதை படத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்து
திரு அமீர் அவர்கள்.
அதுக்கப்புறமா ஒரு ஏதோ ஒரு சொல்லி, நீங்கள் பயங்கர கமர்ஷியலாக வந்துட்டு இருக்கீங்க, அவர் சேரன் வந்து உங்களை வேற மாதிரி ஆக்கி விட்டுருவாரு, அதனால போகாதீங்கன்னு சொல்லி அதில் விஜய் சார் வந்து நடிக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறமா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விஜய் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோலாம் வருத்தப்பட்டிருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி வருத்தப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி போச்சு, நான் விட்டுட்டேன், இப்படி ஒரு படத்தை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நிஜமாவே ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. அதுக்கப்புறம் என்ன சார் நீங்கள் அவர் படத்தில் நடிக்கணுமா அப்படின்னு, எங்கன்னா இதுக்கப்புறம் அவெல்லாம் கூப்பிட போறாரு அப்படின்னாரு. இது வந்து எக்ஸாக்டா விஜய் சார் சொன்ன வார்த்தை இது. இதுக்கப்புறம் எங்கன்னா கூப்பிடுவாரு, அவர் தான் பெரிய ஹீரோ ஆயிட்டாரு, பெரிய படம் அப்படின்னாரு. அப்போ நான் டேரக்டர்கிட்ட கேட்குறேன், சார் விஜய் சார் வச்சு அடுத்து படம் பண்றீங்களான்னு. நமக்கெல்லாம் எங்கடா கொடுப்பாரு அப்படின்னாரு. ஸோ அது விஜய் சாரோட பர்த்டேல ஒரு மீட் பண்ண வச்சு அவங்க வீட்டில் விஜய் சாரோட அம்மா வந்து ஏன்ப்பா என் பையனெல்லாம் வச்சு படம் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டாங்க. ஸோ இந்த மேஜிக்கெல்லாம் வந்து ஏற்படுத்துனது வந்து ஆட்டோகிராஃப் தான் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா வந்து விஜய் சார்கிட்ட கதை சொல்லாமலே அட்வான்ஸ் வாங்கி டைரக்டர் வழக்கம் போல படம் பண்ணாமல் போனதெல்லாம் அது வேற கதைன்னு வச்சுக்கோங்க. அந்த அட்வான்ஸ் வாங்கினதும் என்கிட்ட விஜய் சார்கிட்ட போய் கேட்குறேன், என்னண்ணா வந்தாங்களா, கமிட் பண்ணாங்களா டேரக்டர் அப்படின்னா, இல்லையா சார் இன்னும் யாரும் வரலையே அப்படின்ட்டு. அபச்சன் சார்கிட்ட சொல்றாரு, அழகிய தமிழ் ஒன்று டேட் இது. அபச்சன் சார்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்பச்சன் சார் டைரக்டர் அட்வான்ஸ் கொடுத்துருப்பார் போல, நமக்கு தெரியாது, அது நம்மகிட்டலாம் சொல்ல மாட்டார்ல. ஸோ விஜய் சார்கிட்ட போனால் கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு, இல்லை சார்ண்ணே. உடனே ஃபோன் பண்ணி அப்பச்சன் சார்கிட்ட விஜய் சார் ரீ ரீக்ராஸ் பண்ணுறாரு, செக் பண்ணுறாரு, ஆமாம் கொடுத்துட்டேன்றாரு. நான் அதே வேகத்தில் வந்து விஜய் சார் திட்டுறாரு, இதெல்லாம் கேட்டு வர மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு. அப்புறம் வந்து என்ன சார் அட்வான்ஸ் வாங்கிட்டீங்களா? ஆமாண்டா அப்படின்னாரு. போவான் சார் விஜய் சார் திட்டிட்டாரு அப்படின்னு. ஸோ இது என்னன்னா, கமிட் பண்ணும்போது ஒரு நடக்கும், அதுக்கப்புறமா அது வந்து கமிட்மெண்ட் ஆச்சுன்னா அது நடக்காது, அது வேற நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டேரக்டர் கடைசியில் போயிட்டு நான் மூணு மாசத்துல இந்த படத்தை நான் முடிச்சிடறேன் அப்படின்னாரு. யார் இவரு? விஜய் சார் வச்சு மூணு மாசத்துல படத்தை முடிக்கிறேன்னாரு.
தவமாய் தவம் இருந்து ஒரு பேரலாக ஒரு பூண்டா இதே மாதிரி விஜய் சார் வச்சு ஒரு படம் பண்ணிடலாம் ஓகேவா அப்படின்னாரு. மூணு மாதம் கழிச்சு நான் படம் பண்ணல போய் சொல்லிட்டோம் அப்படின்னாரு.
நீங்கள் எத்தனை ஸ்டார்ட் பண்ணுறீங்க? ஹலோ,
அதாவது இது என்னன்னா இந்த இந்த படம் இப்படி ஒரு மேஜிக் பண்ணுச்சு அப்படின்றதுக்காக சொல்றேன்.
நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
பட் அதுக்கு முன்னாடி இந்த படம் எடுக்கிறதுக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நேப்பியர் பிரிட்ஜுக்கு பேக் சைடில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
முடிய போகுது, அதுவும் கேட்குறேன். இது முடிஞ்சு சரி ஓகே.
ஒரு பதினோரு மணிக்கு யூனிட்ல எல்லாரும் நாங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டோம்னு நிறுத்திட்டாங்க. என்னன்னா அதுக்கு முன்னாடி நாலு நாளாக வந்து தொடர்ந்து பேட்டா கொடுக்கல, கொடுத்தாதான் நாங்கள் போவோம் அப்படின்றாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஜெகனை வந்து அந்த யூனிட் மேஸ்திரி இருக்கார்ல, அவர் காலில் போய் விழ போறாரு டிப்பிக்கலாக.
முடிஞ்ச உடனே இங்கே சார்ஜ் போட்டுருக்கேன். உன் ஒயர் கொடுத்து பவர் பேங்க் சார்ஜ் போட்டுருக்கேன்.
அண்ணா நான் கொடுத்துருவாங்கண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அவருடைய பவர் பேங்க் எங்கே இருக்கு பவர் பேங்கு?
ஒரு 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 அழுகிற ஸ்டேஜுக்கு போறாரு. நாங்கள் என்னோட எங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி இன்னொருத்தங்கிட்ட நான் வந்துடும், நான் காசு வந்துடும், நான் டேரக்டர் கொடுத்துருவாருண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா அப்படின்னு.
இங்கே சார்ஜ் போட்டுருக்கேன். இதை எடுத்துட்டு மறுபடியும் வச்சுட்டு அப்புறம் கிளம்பு.
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் டைரக்டர் வந்து அப்படியே எங்களை வந்து கட்டி பிடிச்சிட்டு, டேய் உங்களுக்குலாம் இது என்ன பண்ணுவோன்னு தெரிலடா, இந்த படம் ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் ஏதாவது பெருசாக செய்யண்டான்னாரு.
இது சார்ஜ்
கடைசி வரைக்கும் செய்யலை, அது வேறு விஷயம் வச்சுக்கோங்க. இது என்னன்னா இது என்னன்னா சார், இது ஒரு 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 ரொம்ப ஒரு மாதிரி இன்டெப்தான ஒரு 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 கஷ்டமான ஒரு சூழல்ல இருந்து ஒரு படம் என்ன மாதிரியான ஒரு ஒரு இடத்துக்கு போகுதுன்னு சொல்றது இருக்குல்ல. ஸோ அதுதான் இது கண்ணுக்கு முன்னாடி.
ரிலீஸ் ஆகிடும்.
இப்போ என்னன்னா ஹீரோயின்ஸ்க்கு டேய் இவங்க பண்ணியிருக்காங்களாடா, இவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்ல, ஓகே சூப்பர்.
சேவ் பண்ணாது, பத்திரம். ஃபங்க்ஷன் முடியுது, கவர் வாங்க.
அடுத்து இன்னொருத்தங்களுக்கு, அடுத்து இன்னொருத்தங்களுக்கு, இப்போ நமக்கு உங்களுக்கு ஒரு பைக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்டா அப்படின்னாரு
அச்சாரம் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே ஹெச்ஆர்எம் சொல்லி அங்கே கவர் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே கவர் எடுத்துரு, பவர் பேங்க் எடுத்துட்டு எடுத்துட்டு கவர் வந்து வாங்கிட்டு ஹெச்ஆர்எம் ரெண்டு பேரும் கவர் ஹெச்ஆர் என்னன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு அங்கே போயிரு.
சார். இல்லை இது என்னென்ன சார், இந்த படம் வேலை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு அடையாளம் அப்படின்றது அசிஸ்டன்ட் டைரக்டராகவே ஒரு பெரிய மரியாதை ஏற்படுதுன்றது வந்து இந்த ஆட்டோகிராஃப் படத்துக்கு பிறகுதான் வச்சுக்கோங்களேன்.
ஓகேவா? இதெல்லாம் டவுட்னா ஃபோன் வாங்கணும்னு வச்சுக்கோ.
ஸோ அதுதான் ஏதாவது நான் ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப சீரியஸாகவே ஒரு விஷயத்த சொல்லிட்டு அப்படி கடந்து போகிறது வேணாம் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஃபோன் வாங்கணும் அப்படின்னா நான் ஒன்று ஃபோன் அடி கிளம்பி பவர் பேங்க் போ, மறந்துடாது.
இது ஏன் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேணாம்.
வண்டி வந்துடுவா
ஏன்னா இந்த இந்த படத்துக்கு பிறகு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒரு மரியாதை ஏற்படுத்துனது இல்லை, அது அதுதான்.
இருக்கு, டியூட்டி இருந்தால் போயிரு, அது வெளியே போய் வண்டிக்கு போ.
இப்போ யாராவது போய் ஒருத்தங்கிட்ட கதை கேட்கணும் அப்படின்னும் போதுமே ஆட்டோகிராஃபா வாங்க அப்படின்னு அத்தனை பேருக்குமே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு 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 அங்கீகாரத்தை அசிஸ்டன்ட் டைரக்டராகவே ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்துனது எங்கள் டைரக்டரோட படத்தில்.
சரியா? இருந்தால் வண்டிக்கு போயிரு. ஓகேவா? இது நீங்கள் கவர் அந்த கவர் வாங்க போகும்போது எனக்கு ஃபோன் பண்ணு.
இப்போ வரைக்குமே அதை வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருப்போம்.
சப்போஸ் நான் வாங்கிட்டேன், நீ வாங்கிட்டு
அதுக்கப்புறம் நான் நடிகனா வந்துட்டேன், பாண்டியராஜ் சார், ஜெகன்னு, ஸோ சிம்பு எல்லாருமே கண்ணுக்கு முன்னாடி வந்து ஒரு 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 அறியப்படுற நபர்களா அப்படின்னு இருக்கிறது இல்லை.
நீ வாங்க போகும்போது ஃபோன் மட்டும் போ. ஓகேவா?
அது வந்து அது ஆட்டோகிராஃப் தான். அது ஏன்னா அது வேலை பார்க்கும்போது திடீர்னு வந்து டைரக்டர், அது வழக்கம் போல் நடக்கிறது தான். அது ஆர்டிஸ்ட் ஏதாவது ஒரு தவறு நடக்கும், அதுக்கு பக்கத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் மட்டும்தான் வழிகேடாகும்.
இது முடியுதுன்னா
அந்த அந்த அரை அது ஆர்ட் டைரக்டர் ஏதாவது தப்பு பண்ணாலும் அதுக்கு நான் அடி அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் அடி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நிறைய. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியானது. இது இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த படம் திரும்ப நான் அந்த கிளைமாக்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது டைரக்டர் ஒரு ஷாட் வச்சாங்க. எல்லாரும் ஸ்டேஜில் இருப்பாங்க. இப்போ அந்த நாலு பேரும் உட்காந்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஒரு ட்ராலி ஷாட் வச்சிருப்பாரு. அதை பார்த்ததுக்கப்புறம் டைரக்டர் உட்காந்துருக்காரு மானிட்டரில். என்னவோ தெரியல, அப்படியே திரும்பி டைரக்டர் பார்த்து, சார் இது வேற மாதிரி, இது இது பயங்கர ஹிட் ஆயிருமோன்னு தோணுது சார் அப்படின்னு. அப்படியாடா அப்படியாடா அப்படின்னாரு. ஆமாம் சார், இப்படி ஒரு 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 ஃப்ரேமை வந்து இது வரைக்கும் அந்த தமிழ் சினிமாவிலையும் வா பார்க்கல. ஏன்னா காதலிச்ச கடந்து வந்த நாலு பெண்கள் வந்து அவனோட கல்யாணத்துக்கு வந்து உட்காந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா அவனை வாழ்த்த வர்றாங்கன்றது வந்து தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசு அப்படின்னு, அது ரொம்ப கனெக்ட் ஆகுது சார் அப்படின்னு. அது இது இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் எல்லாம் இந்த படத்துக்குள்ள மேஜிக்ஸ் எல்லாம் இருக்கு. ஸ்னேகா மேடம்க்கு வந்து அவங்க அவங்களோட போர்ஷன்ஸ்லாம் வந்து அது முதல்ல லவ்வாக தான் ஒரு ஃபீல் ஆச்சு. அது அப்படிதான் எடுத்துருந்து சொல்லல சார், லவ்வாக தான் இருந்தது அது. அதுக்கப்புறம் வந்து அந்த டேபிள்ல வந்து அது டிசைட் ஆகுது. இல்ல இல்ல தொடர்ந்து அடுத்தடுத்து லவ்வே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஒரு மாதிரி ஒரு சின்ன டயர்ட் ஆயிட மாட்டாங்களா ஆடியன்ஸு அப்படின்னு யோசிக்கும் போது, இல்ல இல்ல இது வந்து அப்படின்னு ஃப்ரெண்டா அது வந்து டேபிள்ல மாறுது எடிட்டிங்ல. ஸோ அது வந்து ரொம்ப டோட்டலாகவே அந்த மூணு கேரக்டரை விட அந்த ஸ்னேகா மேடமோட போர்ஷன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம்ல வந்து இப்போ ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து நட்பா பழகுறதுன்றது இருக்குல்ல, அது அந்த அந்த காலகட்டத்தில் அது இல்லை. இப்போ அது நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அது திரையில அது காட்டுனது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுதான் வந்து சினிமாவுக்கு வந்து இன்னமும் மோர் எஃபெக்டிவாக இருந்தது. ஸோ மகிழ்ச்சி. ஆமாம் சார், வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
அடுத்ததாக திரு ஸ்நேகன் அவர்களை மேடைக்கு அழைக்குமாறு.